வேதை பொருத்தம்னா என்ன சார்?
சாஸ்திர ரீதியாக நட்சத்திர பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேதை பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத துன்பங்களும் தேவையில்லாத துயரங்களும், கல்யாணம் அப்படிங்கிற அந்த கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷப்படுகிற அந்த கல்யாண வாழ்க்கையில் சந்தேகப்படுகிற கல்யாண வாழ்க்கையாக அல்லது சங்கடப்படுகிற வாழ்க்கையாக திருமண வாழ்க்கை அமைஞ்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒரு சில குடும்பங்களில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமணம் பொருத்தத்தை பத்தி வந்து விளக்கத்தை கொடுத்துட்டு வரீங்க சார். அந்த வகையில வேதை பொருத்தம்னா என்ன சார்?
திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பனிரெண்டு பொருத்தங்கள் முக்கியமான பொருத்தமாக இருந்துட்டு இருந்தால் கூட இந்த வேதை பொருத்தமும் முக்கியமான பொருத்தமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. வேதை பொருத்தத்துக்கு உண்டான விஷயங்களை நம்ம வந்து விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக வேதை என்ற சொல்லுக்கு துன்பம் அல்லது துயரம் அப்படிங்கிற பொருள் கூறுவதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆக இந்த வேதை பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும் பொழுது வேதை பொருத்தம் இருந்தது அப்படின்னா அது நல்லது அப்படிங்கிற விஷயம் சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் வேதை பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணினால் என்ன நடக்கும்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில துன்பங்களும் துயரங்களும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதை பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணி எங்கள் வாழ்க்கையில் துன்பம் இல்லை துயரம் இல்லை சந்தோஷமாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசலாம். அது பேசவும் முடியும், அது உண்மையும் கூட தான். எதனால்? உங்களுடைய வாழ்க்கையில் திருமண சம்பந்தப்பட்ட பொருத்தம் பார்க்கும் பொழுது வேதை பொருத்தம் அப்படிங்கிற இந்த முக்கியமான பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் துன்பம் வரும் துயரம் வரும்ங்கிறது எந்த சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரம் தான் உங்களுடைய ஜாதகப்படி. நான் திருமண பொருத்தத்தை பற்றி பேசும்பொழுது கவனித்து பாருங்கள், எப்பவுமே வெறுமனே நட்சத்திர பொருத்தம் மட்டும் பேச மாட்டேன், ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும்னு சொல்லுவேன். அப்போ உங்களுடைய ஜாதகப்படி திருமணமாகக்கூடிய அந்த காலங்களில் வந்து அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு யோகமான திசா நடந்துருந்துன்னு வைங்களே, அப்படி யோகமான திசா நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த யோகமான திசா நடக்கக்கூடிய அத்தனை வருஷங்களுமே அந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து யோகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். துன்பம் வாராது துயரம் வாராது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். ஆனால் அந்த யோகமான விஷயம் அந்த யோகமான காலங்கள் அப்படிங்கிறது காலம் முழுவதுமே இருக்காது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கவும் முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது அந்த யோகமான காலங்கள் கடந்து உங்களுக்கு பாதகமான காலங்கள் வரும் பொழுது தேவையில்லாத சோகங்கள், அதாவது ராகு கீதங்களாக நடக்க வேண்டிய இந்த திருமண வாழ்க்கையில வந்து சோக கீதங்களே மிஞ்சக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் யோகமான நேரம் இருக்கும் பொழுது பாதிக்காமல் இருந்தால் கூட அந்த யோகமான நேரம் கழித்து அடுத்து வரக்கூடிய திசா காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய, உங்களுடைய திருமண வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய, திருமணமாகி ஆறு மாசத்துல பிரிந்த குடும்பங்கள் இருந்துட்டு இருக்குது. திருமணமாகி அறுபது வருஷத்துல பிரிஞ்ச குடும்பம் இருந்துட்டு இருக்குது. திருமணமாகி அறுபதாம் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பிரிஞ்ச குடும்பங்களும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த துன்பம் சம்பந்தப்பட்ட, துயரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது, அதாவது தொடர்ச்சியாக அடர்த்தியாக துன்பங்கள் வரும் பொழுது உங்களால் வந்து வாழ்க்கை நடத்த முடியாமல் தேவையில்லாமல் பிரிவு ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறது தான் இந்த பொருத்தத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய வருத்தம் இல்லாத விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த வேதை பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னொரு சூட்சுமத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ சில பேர் பாருங்களேன், கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளவு சுகமாக இல்லை, ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்லா இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பேச்சு பரவலாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிறந்த வீட்டில் கஷ்டப்பட்டேன், ஆனால் புகுந்த வீட்டில் ரொம்ப நல்லா இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அந்த சந்தோஷமான செய்தி சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி நிறைய ஆண்களும் அப்படித்தான், என்னுடைய திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி ஏனோ தானோன்னு இருந்தேன், ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக நல்லா இருந்துட்டு இருக்கிறேன், இந்த வீடு வாங்கினேன், இந்த காரு வாங்கினேன், ஒரு தொழில் ஆரம்பித்தேன், ரொம்ப நல்ல முறையில் இருந்துட்டு இருக்குது, என் மனைவி வந்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதுவே இன்னும் சிலருடைய வாழ்க்கையில வந்து கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அக்கம் பக்கத்தில் நட்பு வட்டங்களில் சொந்த பந்தங்களில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் சொல்லக்கூடியது, அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு, என்னுடைய சந்தோஷமெல்லாம் வந்து திருமணமானதுக்கப்புறம் இல்லாமல் போச்சு, நான் பிறந்த வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், புகுந்த வீடு வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னு தேவையில்லாமல் வகை தெரியாமல் கவலைப்படுகிற சூழலும் இருந்துகிட்டு இருக்கும். நிறைய ஆண்களுக்கும் அப்படித்தான், திருமணம் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையே மாறி போச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து, அதாவது என்னுடைய வாழ்க்கையே சோகமாக போச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மேலே அல்லது மனைவி மேலே குற்றம் இருக்காது, அவங்க ஜாதக ரீதியாக, அதாவது சாஸ்திர ரீதியாக நட்சத்திர பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேதை பொருத்தம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத துன்பங்களும் தேவையில்லாத துயரங்களும், கல்யாணம் அப்படிங்கிற அந்த கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷப்படுகிற அந்த கல்யாண வாழ்க்கையில் சந்தேகப்படுகிற கல்யாண வாழ்க்கையாக அல்லது சங்கடப்படுகிற வாழ்க்கையாக திருமண வாழ்க்கை அமைஞ்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒரு சில குடும்பங்களில் இந்த மாதிரி சங்கடங்கள் வந்துகிட்டு இருந்தால் கூட அந்த சங்கடங்கள் அனைத்துமே ஒரு காலத்தில் சந்தோஷமாக மாறக்கூடிய சூழல் நிச்சயமாக ஏற்படும். அதுவே வேதை பொருத்தம் இல்லாமல் இருந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக இந்த சங்கடங்கள் அனைத்துமே சங்கடங்களாகவே வாழ்நாள் முழுவதும் தொடரக்கூடிய ஒரு சூழல், அது சோகமான சூழலாக ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி சங்கடம் வராமல் நல்லா இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களை சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முன்னேற்றம், அதாவது உங்களோடு திருமணம் பண்ணின நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையில் முன்னேறி மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொட்டிருப்பாங்க.
நீங்கள் மட்டும் திருமணம் ஆகும் பொழுது எந்த வசதி வாய்ப்பில் இருந்தீங்களோ அதே வசதி வாய்ப்போடு தான் இருபது வருஷம் கழிச்சு இருந்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க அவங்க திருமணமாகி ஆறே மாதத்தில் வந்து அடுத்த மேல்நிலைக்கு போகக்கூடிய பாக்கியம் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விதமான சூழல்களை கொடுத்து ஏதாவது ஒரு வகையில் மனசில் வந்து சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இந்த வேதை பொருத்தம் இல்லாமல் இருந்தால் இருக்குங்கிற விஷயத்துக்காகத்தான் இந்த திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் பண்ணும் பொழுது இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேதை பொருத்தம் அப்படிங்கிறது எவ்வளவுதான் உலகத்தில் வந்து அதாவது காலம் கலிகாலமாகவே இருந்தால் கூட கணவன் மனைவி இருவருக்குள்ள வேறுபாடே இல்லாமல் ஒற்றுமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பு இந்த வேதை பொருத்தத்திற்குண்டான சிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கு.
சார், திருமணத்துல வேதை பொருத்தம் ரொம்பவே முக்கியம்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை வந்து வேதை பொருத்தம் வந்து இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையே வந்துட்டு ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையா அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தையும் கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். திருமணத்திற்கு வேதை பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை சார் சொல்லியிருந்தாரு. இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதுமையான தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.